திருச்சி கல்லூரியில் நீங்கள் விரும்பும் உங்கள் எதிர்காலத்தை உருவாக்குங்கள் தலைப்பில் கருத்தரங்கம். பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் ஏராளமானோர் பங்கேற்பு. திருச்சி குண்டூரில் உள்ள எம்ஐஇடி பொறியியல் கல்லூரியில் தொழில் தயார்நிலை இரண்டாயிரத்து முப்பது நீங்கள் விரும்பும் உங்கள் எதிர்காலத்தை உருவாக்குங்கள் என்ற தலைப்பில் கல்லூரி வளாகத்தில் உள்ள அரங்கில் செயலாளர் மற்றும் தாளாளர் முகமது யூனுஸ் தலைமையில் மனிதவள மாநாடு நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக முனைவர் ஜெகத்கஸ்பர்ராஜ், முனைவர் ரத்தவேல்ராஜன், ஷாஜ் தென்றல் ராஜேந்திரன், சந்திரமோகன், ஜூலி கிருபாபதி, அருள்மொழிவளவன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களின் எதிர்கால நோக்கம், செயல்பாடுகள் குறித்து கருத்துரையை வழங்கினர். இந்நிகழ்வில் முதல்வர் நவீன் சேட், துணை முதல்வர் முகமது அப்துல் ஜலீல், பேராசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் திரளாக பங்கேற்றனர்.
In their career is, rather than the reputation of the company, they concentrate the package of the company, salary package, C T C of the company, and keep in mind, rather than choosing the numbers, you choose a good company. That is the first one. Second thing, also sitting here, now this is the right and ideal time. The next one year or two years or eighteen months or twenty-four months, you identify, get exposed, whatever the things you have to improve in your career, those things, if you are ready and if you attain those skills, you will get a wonderful job in your career. Always having high dream and expectation is not wrong. Keeping dream.
எனவே ரூரல் என்று நான் உண்மையில் ஒரு நாளும் அதை சொல்ல மாட்டேன். We are proud. We are very proud about our legacy, our existence. அந்த வகையில் அந்த ஒரு லெகசி நிறுவனத்தினுடைய வெற்றியாளர்கள் நமக்கு இன்றும் இந்த கல்லூரியினுடைய நிறுவனரை கூட பார்த்தோம். அவ்வளவு தன்மை, அவ்வளவு பணிவு, அவ்வளவு பண்பு. உண்மையில் பெருமைக்குரியவர்கள் யார் என்றால், வெற்றி பெறுகின்ற பொழுதும் யார் ஒருவர் எளிமையையும் பண்பையும் தரித்துக் கொள்கிறார்களோ அவர்கள்தான் உண்மையான வெற்றியாளர்கள். வளாகங்களில் மரங்கள் என்று பசுமை இருக்கிறது. ஆனால் உள்ளே வருகிற பொழுது நான் பலமுறை சொன்னேன், இந்த அரங்கிற்குள் வருகிற பொழுது இது ஒரு பசுமை வனமாக காட்சியளிக்கிறது. அதான் வேரோட்டம் என்று சொன்னேன் அல்லவா? ஒரு பசு பெரிய ஒரு பெரிய பிரம்மாண்டம் காட்டப்படவில்லை. ஆனால் அந்த பிரம்மாண்டத்தை விட ஆயிரம்